தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 1, இறை வசனங்கள் 57 முதல் 66 முடிய. எலிசபெத்துக்கு பேறுகாலம் நெருங்கியது. அவர் ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டினார் என்பதை கேள்விப்பட்டு சுற்றி வாழ்ந்தோரும் உறவினரும் அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தனர். 8ஆம் நாளில் அவர்கள் குழந்தைக்கு விருத்தச்சேதனம் செய்ய வந்தார்கள். செக்கரியா என்ற அதன் தந்தையின் பெயரையே அதற்கு சூட்ட இருந்தார்கள். ஆனால் அதன் தாய் அவர்களை பார்த்து, வேண்டாம், அதற்கு யோவான் என பெயரிட வேண்டும் என்றார். அவர்கள் அவரிடம், உம் உறவினருள் இப்பெயர் கொண்டவர் எவரும் இல்லையே என்று சொல்லி, குழந்தைக்கு என்ன பெயரிடலாம், உம் விருப்பம் என்ன என்று தந்தையை நோக்கி சைகை காட்டி கேட்டார்கள். அதற்கு அவர் எழுது பலகை ஒன்றை கேட்டு வாங்கி, இக்குழந்தையின் பெயர் யோவான் என்று எழுதினார். எல்லாரும் வியப்படைந்தனர். அப்பொழுதே அவரது வாய் திறந்தது, நா கட்டவிழ்ந்தது. அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார். சுற்றி வாழ்ந்தோர் அனைவரும் இதை பற்றி கேள்விப்பட்டு அஞ்சினர். இச்செய்தி யூதேய மலைநாடெங்கும் பரவியது. கேள்விப்பட்டவர்கள் யாவரும் இச்செய்தியை தங்கள் உள்ளங்களில் இருத்தி, இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று சொல்லிக் கொண்டார்கள். ஏனெனில் அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகை காலம் 4ஆம் வாரம் டிசம்பர் 23ஆம் தேதி 2024ஆம் வருடம் திங்கட்கிழமை. இந்த நட்சத்திரத்தில் பாருங்கள் என்ன நடக்குது. நம்ம எலிசபெத் அம்மாவுக்கு என்னாச்சு? பேறுகாலம் வந்துருச்சு. பேறுகாலம்னா என்ன? குழந்தை பிறக்க போகிற டைம் வந்துருச்சு. உடனே குழந்தை பிறந்துருச்சு. ஓகேங்களா? அந்த குழந்தை பிறந்தோன்னே எல்லாருக்கும் ஆச்சரியம், எப்பட்றா அது வயசான காலத்தில் ஒரு குழந்தை, இந்த அம்மா குழந்தை பெற்று எடுத்துருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் கடவுளை போற்றி புகழ்கிறாங்க. கடவுள் எப்படிப்பட்ட ஒரு இரக்கம் வாய்ந்தவர், ஓகேங்களா? இவ்வளோ கஷ்டப்பட்டு இவங்களுக்கு நடக்கவே நடக்காதுன்னு நினச்சோம். ஆனால் இவங்களுக்கு இப்படி ஒரு, அதுவும் சூப்பரான ஒரு குழந்தைய கொடுத்துருக்காரு, கடவுளின் கைவன்மையை பெற்றிருக்குது இந்த குழந்தை அப்படின்னு சொல்லி எல்லாரும் புகழ்கிறாங்க. ஓகேங்களா? அப்புறமேட்டு தான் குழந்தைக்கு பேர் வைக்கிறாங்க. பேர் வைக்கும்போது பாருங்கள், செம்மையான ஒரு அதிசயம் நடக்குது பாருங்கள், அற்புதம். என்ன நடக்குது? பேர் வைக்கும்போது அதுக்கு அந்த குழந்தைக்கு மற்றவங்களாம் அந்த அவங்க அப்பா பேரே வச்சிடலாம், செக்கரியாங்கிற பேரே வச்சிடலான்றாங்க. ஆனால் குழந்தையோட அம்மா என்ன சொல்கிறாங்க? வேணாம், இதுக்கு யோவான் அப்படின்னு பேர் வைக்கணும் அப்படின்றாங்க. ஓகேங்களா?
பட் எல்லாருக்கும் யோவான் உங்கள் குடும்பத்தில் யாருமே இல்லையே, தாத்தா பாட்டிங்கெல்லாம் யாருமே இல்லை, அதாவது மூதாதையர்கள் யார் பேருமே இல்லையே, அப்புறம் எப்படி வைப்பீங்க அப்படின்ட்டு சரி அவங்க அப்பாட்ட போய் கேட்போம் அப்படின்ட்டாங்க. பட் செக்கரியாவுக்கு தான் என்னாச்சு, கடவுள் வந்து வாய் பேச முடியாமல் பண்ணி விட்டார். கரெக்டாக? ஏன்னா இது நடக்கிற அவர் நம்பலை, இது எப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு மாதிரி இருந்தனால கடவுள் அவர் மேலே கோவப்பட்டு அது நடக்கிற வரைக்கும் நீ வாய் ஊமையாகவே இரு அப்படின்னு சபிச்சிருப்பார். ஓகேங்களா? பனிஷ் பண்ணியிருப்பார். ஸோ கரெக்டாக பாருங்கள், இந்த டைமில் அவர் இல்லை அந்த குழந்தைக்கு யோவான்னு பேர் எழுதுங்கன்ட்டு ஒரு எழுது பலகையில் எழுதி காட்டுறாரு. அப்படி சொன்ன உடனே அவருடைய வாய் திறக்கப்பட்டது, நா கட்ட விழுந்தது. உடனே என்ன நடந்துச்சு பாருங்களேன். இப்போ நம்மளாம் இருந்தால் என்ன பண்ணியிருப்போம், கடவுள் வந்து இப்போ உங்களை சபிச்சு இனிமேல் வாய் பேச முடியாத மாதிரி பண்ணிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? கடவுள் மேலே எவ்வளோ கோவத்தில் இருப்போம், என்ன போய் இப்படி பண்ணிட்டாரே, என்ன போய் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு நமக்கு எப்படி இருக்கும். ஆனால் அவர் பாருங்கள், வாய் கட்ட விழுந்த உடனே கடவுளை போட்டு புகழ ஆரம்பிச்சிட்டார். ஓகேங்களா? நம்மளும் அப்படி தான், வாயை திறந்தா கடவுளை புகழணும். அதை விட்டுட்டு காலை தூங்கி எழுந்திரிச்சோடனே வேறு ஏதாவது தப்பு தப்பாக பேசி பேசி வேலையை ஆரம்பிக்கிறது, புரணி பேசுகிறது வாயால். ஓகேங்களா? கடவுளுக்கு வந்து வாய் வந்து கடவுள் வந்து அந்தளவுக்கு உன்னிப்பாக கவனிக்கிறாரு. ஓகேங்களா? ஏன்னா அவர் என்ன பண்ணியிருக்கலாம், கை கால் ஊனமுற்றவங்களாம் பண்ணியிருக்கலாம், கை கால் நடக்க முடியாத மாதிரி பண்ணியிருக்கலாம் செக்கரியாவை. ஆனால் ஏன் வாயை வந்து கட்டுப்பட்டார்? ஓகேங்களா? வாயிலேருந்து வர வார்த்தையை வந்து அவர் நம்பலை. ஏன்னா கடவுளே வார்த்தையானவர். ஓகேங்களா? அந்த வார்த்தையை அவர் நம்பாமல் இருந்ததுனால அவர் கடுப்பாயிட்டார், இனிமேல் நீ வார்த்தையை விடாத அப்படின்ட்டார். ஓகேங்களா? ஸோ நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே ரொம்ப ரொம்ப பார்த்து பேசணும். ஓகேங்களா? எல்லாத்துக்குமே பவர் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து மற்றவங்க எப்படியோ, நம்ம கடவுளை வந்து வார்த்தையின் வடிவில் நம்புகிறோம். கடவுள் வார்த்தை மனு உருவானார். ஓகேங்களா? ஸோ அப்படிப்பட்ட வார்த்தையானவரை வந்து நம்ம ஜெபம் சொல்கிற வாய், நன்மை வாங்குகிற வாய், இப்படிப்பட்ட இந்த வாயால் கெட்ட வார்த்தைகள் பேசுகிறது, புரணி பேசுகிறது, மற்றவங்களை தப்பாக பேசுகிறது, ஓகேங்களா? வாயில் தேவையில்லாத பொருட்களை யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் அப்படி இருந்தோம் அப்படின்னா உடனடியாக இந்த கிறிஸ்மஸ் நாள் வர்றதுக்குள்ளே போய் ஒரு நல்ல ஒரு பாவ சங்கீதனை செய்து, கடவுளே உம்மை துதிக்க வேண்டிய இந்த வாயால் நான் பல தவறுகள் செஞ்சுருக்கேன், என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி பாவ சங்கீதனை செய்து, ஓகேங்களா, இந்த வாயில் இருக்கக்கூடிய கட்டுக்கள்லேருந்து கடவுள் வந்து நம்மளை விடுவிக்க வேண்டுமா எல்லாரும் ஜெபிப்போம். ஓகேங்களா? அப்படி ஜெபிச்சோம்னா கண்டிப்பாக நமக்கும் புது பிறப்பாக மாறுவோம். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.